அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சிறுவர்களுக்கு அறிமுகம் செய்கின்ற நிகழ்ச்சி தொடரிலே ஒழுக்கம், சிறந்த நற்குணங்கள், அதிலும் குறிப்பாக எங்களுடைய வார்த்தைகள் எப்படி மிக அழகாக தெரிவு செய்யப்பட்டதாக பயனுள்ளதாக இருக்க வேண்டும் என்பதனைத்தான் இந்த இடத்திலே நாங்கள் பார்க்க இருக்கின்றோம். அல் குர்ஆன் சொல்கின்றது, மா யல்ஃபிது மின் கௌலின் இல்லா லதைஹி ரகீபுன் அதீத். ஒருவர் பேசக்கூடிய எந்த வார்த்தையாக இருந்தாலும் அதனை பதிவு செய்யக்கூடிய இருவர், ரகீப் அதீத் என்று சொல்லக்கூடிய இரண்டு மலக்குமார்களை, வானவர்களை அல்லாஹு தாலா நியமித்து வைத்திருக்கின்றான். அன்பிற்குரிய செல்வங்களே, நாங்கள் பேசுகின்ற பொழுது அவதானித்துத்தான் பேசுகின்றோமா? எந்த இடத்திலே பேசுகின்றோம், யாரிடத்திலே பேசுகின்றோம், யாரோடு பேசுகின்றோம், எதற்காக பேசுகின்றோம், ஏன் இப்படி பேசுகின்றோம் என்று சிந்தித்துத்தானா நாங்கள் எங்களுடைய வார்த்தைகளை பயன்படுத்துகின்றோம் என்று ஒன்றுக்கு பல தடவை சிந்தித்து பார்க்க வேண்டும். வார்த்தைகள் மிக பொல்லாதவை, அதே போல வார்த்தைகள் மிகவும் பயன்மிக்கதாகவும் காணப்படும். நல்ல வார்த்தைகளை பேசினால் அது பயனுள்ளதாக அமையும். தீய, மோசமான, கெட்ட, பாவமான, அடுத்த மனிதர்களை காயப்படுத்தக்கூடிய, நோவினை செய்யக்கூடிய வார்த்தைகளை நாங்கள் பயன்படுத்தக்கூடாது அல்லவா? எங்களை யாராவது ஏசிவிட்டால், எங்களை யாராவது திட்டிவிட்டால், எங்களுக்கு யாராவது தூசணத்தால் கதைத்து விட்டால் எங்களுடைய மனம் எவ்வளவு நோகும். நாங்கள் பொறுத்து கொள்வோமா? கவலைப்படுவோம். பல பொழுது கட்டுப்படுத்த முடியாமல் போனால் அழுது விடுவோம், கண்ணீர் வடிப்போம். அப்படித்தானே? அது போலத்தான் அன்புக்குரிய குழந்தைகளே, சிறுவர்களே, நாங்களும் எங்களுடைய ஆத்திரம், ஆவேசம், கோபம் இத்தகைய சந்தர்ப்பங்கள் கட்டுக்கடங்காமல் வருகின்ற பொழுது பேசுகின்ற வார்த்தைகள் அடுத்தவர்களையும் நோவினைப்படுத்தி விடும், காயப்படுத்தி விடும். எனவே எங்களுடைய சொற்கள், செயல்கள், அங்க அசைவுகள் இவை கூட இஸ்லாம் காட்டி தந்த முறைப்படி இருக்க வேண்டும். பாருங்கள், அல் குர்ஆன் சொல்கின்றது, வைலுல்லி குல்லி ஹுமசத்தில் லுமசா. சாக்கின், அதாவது சிக்னல், சமிக்ஞையின் மூலமாக கூட அடுத்தவர்களை நக்கல் நையாண்டி பண்ணக்கூடாது, இம்சிக்கக்கூடாது என்று சொல்கின்றது.
தப்பெண்ணம் கொண்டு எங்களுடைய உள்ளத்தால் ஒருவரை பற்றி நாங்கள் தப்பெண்ணம் கொண்டு விடக்கூடாது, பிழையாக நினைத்து விடக்கூடாது, அடுத்தவர்களை அண்டர் எஸ்டீம் பண்ணிவிடக்கூடாது. எனவே அத்தகைய ஒரு வழிகாட்டலைத்தான் இஸ்லாம் எங்களுக்கு தருகின்றது. எனவே இந்த நட்பண்பு என்பது மிக முக்கியமான ஒன்று. அல்லாஹு தாலா தன்னுடைய தூதரை பார்த்து சொல்கின்றான், வ இன்னக லஅலா ஹுலுகின் அதீம். நபியை அல்லாஹு தாலா எப்படி எங்களுக்கு அறிமுகம் செய்கின்றான்? நபியே, மகத்தான நட்பண்புகள், ஒழுக்க விழுமியங்கள் உங்களிடம் காணப்படுகின்றன. எனவே அல்லாஹு தாலா நபியை எங்களுக்கு மிகப்பெரிய தலைவராக, வணக்கசாலியாக, வியாபாரியாக காட்டவில்லை. எல்லா துறைக்குமான நட்பண்புகளை கொண்ட உத்தம புருஷராக, அடையாள புருஷராக தான் அல்லாஹு தாலா அன்னலாரை எமக்கு அறிமுகம் செய்கின்றான். அதே போல பாருங்கள், இன்னமல் அமாலு பின்னியாத், செயல்கள் எல்லாம் எங்களுடைய எண்ணங்களை கொண்டு தான் அமைகின்றன. எனவே நாங்கள் நல்லதையே எண்ண வேண்டும், நல்லதையே செய்ய வேண்டும், நல்லதையே பேச வேண்டும். வகூலு லின்னாசி ஹுஸ்னா, மக்களுக்கு நல்லதை பேசுங்கள். கௌலன் தையிபா, அழகான வார்த்தைகள், கலிமா தையிபா சதக்கா என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி தந்திருக்கின்றார்கள். இதெல்லாம் எங்களுடைய அன்றாட வாழ்க்கையில் அடுத்தவர்களோடு பேசுகின்ற பொழுது மிகச்சிறப்பாக அமைய வேண்டும். கடின வார்த்தைகளை பேசக்கூடாது, அளவுக்கு அதிகமாக எங்களுடைய தொனியை உயர்த்தக்கூடாது. பாருங்கள், அல் குர்ஆன் சொல்கின்றது, வலா தகுல்லஹுமா உஃபின், எங்களை பெற்றெடுத்த அன்பிற்குரிய அந்த தாயை பார்த்து மனம் நோகும்படி, காயமடையும்படி சீ என்றும் சொல்லிவிடக்கூடாது என்று அல் குர்ஆன் எங்களுக்கு வழிகாட்டுகின்றது. அப்படியென்றால் அடுத்தவர்களுடைய மனதை நோவிக்கக்கூடாது, அடுத்தவர்களை மானபங்கப்படுத்தக்கூடாது, அடுத்தவர்களை அனவசியமாக இம்சிக்கக்கூடாது, அவதூறு சொல்லக்கூடாது. பொய், புறம் இவை எல்லாமே எங்களுடைய வாயால், வார்த்தைகளால், நாவால் வரக்கூடிய தவறுகள். இவை எல்லாவற்றையுமே நாங்கள் கட்டுப்படுத்தி கொள்ள வேண்டும். எங்களுடைய பாடசாலைகளை பாருங்கள், வகுப்பறையை பாருங்கள். எப்பொழுதும் டிசிப்ளின் கமிட்டி, ஒழுக்காற்று குழு என்று சொல்லி ஒரு குழு இருக்கும். அந்த குழுவின் வேலையே வகுப்பறையில், பாடசாலையில் ஒழுக்க விரோதமாக நடந்து கொள்ளக்கூடிய மாணவர்களுக்கு வழிகாட்டுவதும் அவர்களை நெறிப்படுத்துவதும், அதையும் தாண்டி சென்றால் தண்டனை கொடுப்பதும் தான் அவர்களுடைய பணி. எனவே சிறுவர்களாகிய நாங்கள் ஒழுக்க விழுமியங்களை பேணக்கூடியவர்களாக, ஒழுக்கத்துக்கு அடையாளமாக, முன்மாதிரிகளாக மாற வேண்டும். எப்படி ஜாஹிலியா கால மக்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அஸ்ஸாதிக், உண்மைக்கு உண்மையாக நடக்கக்கூடியவர், உண்மைக்கு உண்மையாக பேசக்கூடியவர், உண்மைக்கு உண்மையாக வாழக்கூடியவர், அல் அமீன், நம்பிக்கையோடு நாணயத்தோடு நீதியோடு நேர்மையோடு நடக்கக்கூடியவர் என்ற பெயர்களை கொண்டு சிறப்பித்தார்களோ அதுபோல நாங்களும் மாற வேண்டும். ஒரு சந்தர்ப்பத்திலே ஜாஹிலிய மக்கள், எங்களுக்கு தெரியும் ஜாஹிலிய காலம் என்றால் ஒழுக்கத்திலே பண்பாட்டிலே நற்குணங்களிலே வீழ்ச்சி அடைந்த மனிதர்கள் வாழ்ந்த காலம். அந்த சந்தர்ப்பத்திலே அவர்கள் சொல்கின்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து, மா ஜர்ரப்னா அலைக கிதுபா, உங்களை நாங்கள் ஏற்றுக்கொள்வதில்லை, உங்களுடைய இந்த புதிய கொள்கைக்கு நாங்கள் உடன்படுவதில்லை, ஆனால் நீங்கள் பொய் சொன்ன சரித்திரம் எங்களிடத்திலே இல்லை, நீங்கள் பொய் சொன்னதை நாங்கள் கண்டதும் இல்லை, கேட்டதும் இல்லை, அத்தகைய அனுபவமே எங்களுக்கு இல்லை. இதனைத்தான் அல்லாஹு தாலா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து சொல்கின்ற பொழுது, வ இன்னக ல அலா ஹுலுகின் அதீம், நபியை மகத்தான குணம் பெற்றவர்களாக நீங்கள் இருக்கின்றீர்கள் என்று. எனவே நபியை நேசிப்பது, நபி மீது அன்பு வைப்பது, நபியை பின்பற்றுவது, நபியினுடைய கொள்கைகளை ஏற்று விசுவாசித்து வாழ்வது என்பது ஒழுக்க விழுமியங்கள் முன்மாதிரிகள் கொண்டவர்களாக நாங்கள் மாறுவது என்பதுதான். எனவே வீட்டிலும் வகுப்பிலும் பாடசாலையிலும் விளையாட்டு மைதானங்களிலும் நண்பர்களோடு பேசுகின்ற சந்தர்ப்பங்களிலும் எல்லா இடங்களிலும் ஒழுக்கத்தை வார்த்தையிலும் வாழ்க்கையிலும் பேணி பின்பற்றி வாழக்கூடிய சிறுவர்களாக முன்மாதிரிகளாக நாங்கள் மாறுவோம். அத்தகைய குழந்தைகளாக மாணவ பரம்பரையாக அல்லாஹு தாலா உங்களை மாற்ற வேண்டும் என்று நாங்களும் உங்களுக்காக பிரார்த்தித்துக் கொள்கின்றோம். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
இன்றைய வினாக்கள். அல்லாஹ் எமது நன்மை தீமைகளை பதிவு செய்வதற்காக நியமித்துள்ள மலக்குகள் இருவரின் பெயர்கள் என்ன? சமிக்ஞை மூலமாக கூட அடுத்த மனிதர்களை புண்படுத்தக்கூடாது என்று அல்லாஹ் கட்டளையிடுகின்ற சூரா இது. எமது அன்பு நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் குணாதிசயங்களை சிலாகித்து அல்லாஹு தாலா கூறும் வார்த்தைகள் என்ன? ஜாஹிலிய மக்கள் எமது அன்பு நபியை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இரு நற்குணப் பெயர்கள் கொண்டு அழைத்தார்கள். அவை என்ன?